19 பந்துகளில் அரை சதம் விளாசிய pollard. வயசானாலும் அந்த அதிரடி மட்டும் மாறாது பாஸ். CPL தொடரில் செயின்ட் லூசியா அணிக்கு எதிரான போட்டியில் ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. கடைசி நேரத்தில் ட்ரின்பாகோ அணியின் வெற்றிக்கு 11 பந்துகளில் 27 ரன்கள் தேவை என்ற நிலையில் கேப்டன் pollard 4 சிக்சர்களை விளாசி அசத்தினார். IPL தொடரை பொறுத்தவரை CSK அணியுடன் சரிக்கு சமமாக மோதக்கூடிய அணி என்றால் மும்பை அணிதான். அதிலும் மும்பை அணிக்காக pollard விளையாடிய வரை கடைசி பந்து வரை வெற்றி யாருக்கு என்பதை உறுதி செய்ய முடியாது. பொல்லார்டை கட்டுப்படுத்த முடியாது என்பதால் தோனியே சில புதிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு ஃபீல்டு செட் அமைப்பார். ஆனால் IPL தொடரிலிருந்து pollard ஓய்வு பெற்ற பின் அவரது இடத்தை நிரப்ப மும்பை அணி நிர்வாகம் மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறது. Tim David, Hardik Pandya, Sherfane Rutherford என்ற ஏராளமான வீரர்களை முயற்சி செய்தும் மும்பை அணியால் pollard இடத்தை நிரப்ப முடியவில்லை. இந்த நிலையில் கரீபியன் பிரீமியர் லீக்கில் pollard மிரட்டல் சம்பவம் ஒன்றை செய்து அசத்தியுள்ளார். CPL தொடரின் 12வது லீக் போட்டியில் செயின்ட் லூசியா அணியை எதிர்த்து ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய செயின்ட் லூசியா அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 187 ரன்களை குவித்தது. இந்த அணியின் கேப்டன் டூ பிளஸஸ் 3 சிக்ஸ் உட்பட 26 பந்துகளில் 34 ரன்களை விளாசி அசத்தினார். அதேபோல் ராஸ்டன் சேஸ் 40 பந்துகளில் 56 ரன்களையும், சார்லஸ் 14 பந்துகளில் 29 ரன்களையும் விளாசினர். இதன்பின் 188 ரன்கள் என்ற இலக்குடன் TKR அணியின் ஜேசன் ராய், சுனில் நரைன் கூட்டணி களமிறங்கியது. சுனில் நரைன் 14 ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த பாரிஸ் அதிரடியில் பொளந்து கட்டினார். ஒவ்வொரு ஓவருக்கும் சிக்ஸரும் பவுண்டரியும் பறக்க பவர் பிளே ஓவர்களிலேயே TKR அணியின் ஸ்கோர் எகிரியது. இதனிடையே தொடக்க வீரர் ஜேசன் ராய் 16 ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த பூரன் 17 ரன்களிலும் கார்டி 15 ரன்களிலும் வெளியேறினார். சிறப்பாக ஆடிய பாரிஸ் 33 பந்துகளில் 6 சிக்ஸ் 1 பவுண்டரி உட்பட 57 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க ட்ரின்பாகோ அணி தடுமாறியது. இந்த நிலையில் கேப்டன் pollard களம் புகுந்தார். 18 ஓவர்கள் முடிவில் ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணியின் ஸ்கோர் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 161 ரன்கள் எடுத்திருந்தது. இந்த நிலையில் கடைசி 12 பந்துகளில் 27 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலை உருவானது. 19வது ஓவரை வீச போர்டு அழைக்கப்பட்டார். அந்த ஓவரின் முதல் பந்தில் ரன் ஏதும் எடுக்கவில்லை. இரண்டாவது பந்தில் அபார சிக்சர் பறக்க மீண்டும் மூன்றாவது பந்தில் டாட் பாலாக மாறியது. இதன்பின் அடுத்த 3 பந்தில் ஹேட்ரிக் சிக்சர் விளாசி pollard தரமான சம்பவம் செய்தார். இதனால் இந்த ஓவரில் மட்டும் மொத்தமாக 24 ரன்கள் குவிக்கப்பட்டது. தொடர்ந்து கடைசி ஓவரின் முதல் பந்திலேயே பவுண்டரி விளாசப்பட ட்ரின்பாகோ அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. அதேபோல் சிறப்பாக ஆடிய pollard 19 பந்துகளில் 7 சிக்ஸ் உட்பட 52 ரன்களை விளாசி அசத்தினார். 37 வயதை எட்டிய போதும் pollard பேட்டிங்கில் அதிரடி கொஞ்சம் கூட குறையவில்லை. இதனால் விஜய் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படத்தில் இடம்பெற்ற லைன் is always line என்று ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பாராட்டி வருகின்றனர்.